பெண்ணே நீ பேசவா.
பூவையாய் மலர்ந்தவள்.
பெண்ணே நீ பேசவா. பூவையே நீ எழுந்து
பெண்ணே நீ பேசவா.
புதுமைகள் பேசிட
அமைந்திட்ட களமிது.
பெண்ணே நீ பேசவா. நெஞ்சத்தில் உள்ளதை
நேர்கொண்ட எண்ணத்தை
அஞ்சாது முன்னின்று
பெண்ணே நீ பேசவா.
அன்னையாய் அகில உலகம் போற்றிடும் தாயவள் பெண்ணே நீ பேசவா.
தந்தையாய் பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்குபவர்கள்
சுவிஸ்லாந்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியின் விதவிதமான தெரிவுகள். மனம் கவரும் வண்ணத்தில் மங்கையர்கள் கழுத்தையும் கையையும் அலங்கரிக்க நல்ல தரமான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள SMTS jewellery.
ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம், பூணு நல்லறத்தோடிங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்ற மகாகவியின் அழகான கவிவரிகளோடு இன்றைய பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் STS தொலைக்காட்சி அன்புறவுகளை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்வின் சிறப்பு அதிதியாக கலந்து கொள்பவர் திருமதி தேவகி கருணாகரன் அவர்கள். இவர் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறார். ஆஸ்திரேலியா பாதுகாப்பு இலாகாவின் நிர்வாக அதிகாரியாக சேவையாற்றி ஓய்வு பெற்றவர். அத்துடன் நன்கு அறியப்பட்ட எழுத்தாளராகவும் இருக்கின்றார். தமிழில் 50க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை தந்திருக்கின்றார். பல்வேறுபட்ட நாடுகளில் உள்ள பத்திரிகைகளில் பிரசுரமாகி இருக்கின்றன, இதழ்களில் பிரசுரமாகி இருக்கின்றன. அவற்றில் 10க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் பரிசில்களை பெற்றிருக்கின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அற்புதமான பெண்மணி தனது யாழினி என்ற குறுநாவலுக்கு இந்தியாவின் மிக முக்கியமான பிரபல்யமான விருதான 0 டிகிரி பதிப்பகத்தால் வழங்கப்படுகின்ற விருதினை முதல் பரிசாக பெற்றுக் கொண்டவர். 20,000 ரூபாய் பணப்பரிசிலையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த நூல் இந்த நவம்பர் மாதம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அற்புதமான தருணத்தில் இவரை நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இவர் மேலும் அன்பின் ஆழம், அவள் ஒரு பூங்கொத்து என்ற 2 சிறுகதை தொகுதிகளையும் எங்களுடைய ஈழத்து தமிழ் இலக்கிய பரப்பிற்கு தந்திருக்கின்றார்.
இவருடைய சிறுகதைகள் ATBC வானொலி, SBS வானொலி, தமிழ் பாக்கெட் ரேடியோ ஜெர்மனிலிருந்து இயங்குவது. இவர் நகைச்சுவை நாடகங்களை எழுத வல்லவராகவும் இருக்கின்றார். தீவிரமான இலக்கிய பிடிப்போடு மிகச் சிறப்பான பதிவுகளை எங்களுடைய இலக்கிய உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கின்றவராக நாங்கள் இவரை இன்றைய நிகழ்ச்சிக்குள் எடுத்துக்கொள்வோம். இவரிடம் கேட்டறிவதற்கு மிக பல விஷயங்கள் இருக்கின்றன. அன்பு வணக்கம் திருமதி தேவகி கருணாகரன் அவர்களே.
வணக்கம் குணாலினி.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
உங்களுடைய இளமை பருவம், உங்களுடைய பெற்றோர், நீங்கள் கற்ற பாடசாலை, அவற்றை பற்றி.
எனது தந்தையார் SK Thuraisingam யாழ்ப்பாணத்தில் காரைநகரையும் எனது தாய் வேதவல்லி கட்டுரையும் சேர்ந்தவர்கள். தந்தை அரசாங்க வேளாண்மை அதிகாரியாகவும் பின்பு வேளாண் இயக்குநராகவும் பணிபுரிந்தார். நான் பிறந்தது யாழ்ப்பாணத்தில். ஆனால் எனது தந்தையின் வேலை நிமித்தம் எனது 10 வயது வரை எனது குடும்பம் பதுளை, அனுராதபுரம், கண்டி என வசித்து வந்தது. பின் எனது தந்தை தனது பிள்ளைகளின் படிப்பிற்காக குடும்பத்தை யாழ்ப்பாணத்தில் விட்டுவிட்டு தான் மட்டும் கண்டி தலைமை அலுவலகத்தில் வேளாண் இயக்குநராக பணிபுரிந்தார். நான் எனது 10 வயது முதல் படித்தது யாழ்ப்பாணத்தின் சுண்டிக்குழி மகளிர் கல்லூரியில். HSC படிக்கும் போது எனக்கு திருமணம் நிச்சயமாகி திருமணமாகின கையோடு மேற்படிப்புக்காக இங்கிலாந்து சென்ற கணவரோடு நானும் சென்றேன். அங்கு நானும் 6 மாதம் வேலையும் பயிற்சியும் செய்தேன். என் மகப்பேறு வந்ததால் அதற்கு பின் நான் வேலைக்கு போகவில்லை. என் கணவர் தன் பயிற்சியை முடித்து முதுகலை பட்டதாரி தகுதியை பெற்று திரும்பியதும் அவருக்கு கொழும்பில் வைத்திய நிபுணராக வேலை கிடைத்தது. கொழும்பிலே வாழ்ந்தோம்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
அன்று நான் உங்களுடைய நேர்காணலுக்காக உங்களை கதைத்த போது சொல்லியிருந்தீர்கள், துணைவரோடு நைஜீரியா பயணம் மேற்கொண்டதாகவும் அங்கு உங்களுடைய மொண்டோசூரி ட்ரைனிங் ஆசிரியராக பயிற்சி பெற்று வேலை செய்ததாகவும்.
1981இல் எமது நாட்டில் இனக்கலவரம் உருவாகி கொண்டிருந்தது. நம் பிள்ளைகளுக்கு தாயகத்தில் நல்ல எதிர்காலம் இல்லை என்பதை நாம் உணர்ந்து மகனை லண்டனுக்கு படிக்க அனுப்பிவிட்டு என் கணவர் நைஜீரியாவின் கடுனா பிரதேசத்தில் வைத்திய நிபுணராக பதவி ஏற்றுக்கொண்டு அங்கு 5 ஆண்டுகள் பணியாற்றினார். நான் கொழும்பில் வாழ்ந்த போது மாண்டிசோரி ட்ரைனிங் படித்திருந்ததால் கடுனாவில் ஒரு கல்லூரியில் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக வேலை செய்தேன். அங்கு வாழ்ந்த வாழ்க்கையும் மனிதரும் எனக்கு முற்றிலும் புது அனுபவமாக இருந்தது. இந்த அனுபவங்கள் என் சிறுகதைகளுக்கு பல கருக்கள் கிடைத்தன.
அதை என் டைரியில் குறித்து வைத்து கொண்டேன். அப்போது தானே கணனியோ இணைய சேவையோ இருக்கவில்லை. மேலும் எனக்கு எழுதும் மனநிலையும் இருக்கவில்லை. 5 வருட முடிவில் 1986 சிட்னிக்கு புலம்பெயர்ந்தோம்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
ஆஸ்திரேலியாவுக்கு வந்த பிறகு ஒரு புதிய தேசம் உங்களுக்கு எவ்வாறான அனுபவங்களை கொடுத்தது? நீங்கள் எந்த விதமான சவால்களை எதிர்கொண்டீர்கள்?
எனக்கு ஆங்கில மொழி அறிவும் வெளிநாடுகளில் வாழும் அனுபவம் இருந்ததால் ஆஸ்திரேலியாவிற்கு புலம்பெயர்ந்ததும் கலாச்சார தாக்கத்தை எளிதில் ஏற்றுக்கொள்ள கூடியதாக இருந்தது. ஆனால் வேலை கிடைப்பது தான் முதலில் கஷ்டமாக இருந்தது. புலம்பெயர் வாழ்க்கை சொகுசு வாழ்க்கை இல்லை. கடினமாக உழைத்தால்தான் நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். வேலைக்கு போய் சமையல், வீட்டு வேலை என எல்லாமே நாங்கள் தான் செய்ய வேண்டும். என் கணவரும் பிள்ளைகளும் எனக்கு உதவி செய்வார்கள். எங்கள் மகனுக்கும் மகளுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் அமைப்பது தான் எமது நோக்கம். அது நிறைவேறியதால் எமக்கு ஆஸ்திரேலியாவிற்கு வந்ததில் ஒரு சந்தோஷம்தான்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
உண்மையில் உங்களுடைய எழுத்துத்துறை ஆர்வம் எப்படி ஏற்பட்டது?
இளம் வயது முதல் கல்கி, குமுதம், கலைமகள் என சஞ்சிகளை விரும்பி வாசிப்பேன். லக்ஷ்மியின் நாவல்களை விரும்பி படிப்பேன். தமிழ், ஆங்கிலம் என புத்தகங்களை தேடி தேடி வாசிப்பேன். நானும் எழுத வேணும் என்ற ஆசையில்தான் எனது 11 வயதில் எழுதிய பல இசையின் கதைகள் இலங்கை வானொலியில் ஒளிபரப்பாயின. அப்துல் ஹமீத், அமீனா பேகமும் என் சிறுகதைகளை வானொலியில் வாசித்து ஒளிபரப்பாக்கி இருக்கின்றன. பின்பு கல்யாணம், பிள்ளைகள், பொறுப்பு, வேலை என இருந்ததால் எழுத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஆஸ்திரேலியாவில் வேலை நின்று நான் ஓய்வு பெற்ற பின் எழுதத் தொடங்கினேன். அப்போது சிட்னியில் கலப்பை என ஒரு காலாண்டு சஞ்சிகையில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற என்னுடைய நெடுங்கதையை பிரசுரமாகியது. அது என்னை ஊக்குவித்தது. அதன் பின்பு என் கதைகள் வீரகேசரி, தினக்குரல் வார பத்திரிகையிலும் வெளிவந்தன. இலங்கையிலும் தமிழ்நாட்டு போட்டிகளிலும் என் சிறுகதைகளுக்கு பரிசுகள் கிடைத்தது. ஞானம் சஞ்சிகை, தமிழ் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், காக்கை சிறகினிலே, கனடாவில் தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் நடத்திய சிறுகதை போட்டியிலும் இப்படி பல பரிசுகள் கிடைத்திருக்கின்றன. மேலும் எனது கதைகள் கல்கி, கலைமகள், குமுதம், கணையாழி சஞ்சிகைகளிலும் வெளிவந்துள்ளன. ஞானம் சஞ்சிகை பன்முக எழுத்தாளர் என என்னை அட்டைப்பட அதிதியாக கௌரவித்தது. எனது இந்த எழுத்து பயணத்திற்கு துணையாக இருந்து என்னை ஊக்குவித்தவர் எனது கணவர் தான். மற்றும் என்னை தூண்டி பிரகாசிக்க வைத்த மனிதர்கள் பலர். உதாரணத்திற்கு கலப்பை ஆசிரியர் டாக்டர் பொன் கேதீஸ்வரன், எழுத்தாளர் நண்பரான KS Sudhakar, காலம் சென்ற பராசக்தி சுந்தரலிங்கத்தையும் சொல்லலாம்.
உங்களுடைய எழுத்துக்களை பற்றி பிரபல்யமான எழுத்தாளருடைய மதிப்புக்குரியவர் முருகபூபதி அவர்கள் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
குறிப்பாக நான் கேட்க விருப்பப்படுவது அந்த யாழினி நூலை பற்றி. அந்த யாழினி விருது அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. 70 குறுநாவல்கள் அதற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன அந்த 0 டிகிரி பதிப்பகத்தால் நடத்தப்பட்ட குறுநாவல் போட்டிக்கு. அதில் உங்களுடைய அந்த கதை வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்குரிய மொழியின் லாவகமான மொழி, அது கொண்டிருக்கின்ற கருப்பொருள் ஆகியவை மிக முக்கியமாக அதன் நூல் வெளியீடு, அதன் வெற்றியை பற்றி உங்களுடைய எண்ணங்கள்.
யாழினியில் முதலில் ஒரு சிறுகதையாகவே எழுதத் தொடங்கினேன். ஆனால் கதையில் பல எதிர்பாராத திருப்பங்கள் வந்ததால் அதை ஒரு நாவலாக எழுத நினைத்தேன். ஆனால் 0 டிகிரி குறுநாவல் போட்டியை பார்த்ததும் குறுநாவலாகவே எழுதி போட்டிக்கு அனுப்பினேன். முகநூலில் எனக்கு முதல் பரிசு கிடைத்திருந்ததை கண்டு என்னால் நம்ப முடியவில்லை. இன்ப அதிர்ச்சியாகவே இருந்தது. எனக்கு ஒரு விருதும் 25,000 இந்திய ரூபாயும் பரிசாக கிடைத்தது. விருதை எனக்கு அனுப்பி வைக்குமாறும் பரிசு பணத்தில் யாழினியை புத்தகமாக அடித்து தருமாறும் கேட்டுக்கொண்டேன். 2024 ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி எனது யாழினி நூலை சிட்னியில் என் ரசிகர்கள் நலம் விரும்பிகள் நிறைந்த மண்டபத்தில் வெளியிட்டேன். அவ்வெளியீட்டின் ஆதாயத்தை Sydney Chris O'Brien Life House Cancer சென்டருக்கு நன்கொடையாக வழங்கினேன். இதன் முன் வெளியிட்ட எனது அன்பின் ஆழம் அவளொரு பூங்கொத்து வெளியீட்டின் ஆதாயத்தை கைதடியில் உள்ள செவிப்புலன் விழிப்புலன் இழந்தோர் பாடசாலைக்கு எல்லாமாக சேர்த்து ஆஸ்திரேலியன் டாலர் 7,000 நன்கொடையாக வழங்கினேன்.
நல்ல விஷயம் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்வது. நீங்கள் உங்களுடைய புத்தகங்களுக்கான ஆதாயத்தை நீங்கள் நல்ல சேவைகளுக்காக பாவிப்பது.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
உங்களுடைய வாழ்வின் எந்த பழக்க வழக்கங்கள், ஆளுமை கூறுகள் உங்களை இவ்வாறான ஒரு பெண்ணாக நிலை நிறுத்தி இருக்கின்றன?
ஆஸ்திரேலியாவில் வேலை நின்று நான் ஓய்வு பெற்ற பின் என் முதல் தொகுப்பான அன்பின் ஆழத்தை சிட்னியில் வெளியிட்ட போது மூத்த எழுத்தாளர் எஸ்போ அவர்கள் மேடையில் ஏறி பேசிய போது பேரப்பிள்ளைகளை உச்சி மோந்து நிறைவாக வாழும் ஒரு பெண்ணின் கன்னி படைப்பு என கூறினார். எழுத வேண்டும் என்ற ஆர்வமும் விடாமுயற்சியுமே ஒரு பிரபல பெண் எழுத்தாளர் ஆவதற்கு எனக்கு காரணம் என்று நான் சொல்லுவேன். நாங்கள் விரும்பியதை செய்வதற்கு வயது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. உடம்புக்கும் தான் வயது போகும், மனதுக்கு இல்லை. நாங்கள் பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதயத்தில் இளமையாகவே இருக்க வேண்டும்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
உங்களுடைய அன்பினாலம் மற்றும் அவளர் பூங்கொத்து சிறுகதை தொகுதி, அவற்றில் உங்களுக்கு நீங்கள் கதைகளை எழுதும் போது எவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்?
கருக்களுக்கு தான் முக்கியம் கொடுப்பேன். எனது அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் ஒரு சிறு சம்பவம் என் மனதில் என் கதைகளுக்கு கருவாக அமைந்துவிடும். கதைக்கு ஒரு கரு தான் முக்கியம். கதையை வாசிப்பவர்கள் இரசிப்பதோடு அதில் உள்ள செய்தியை உணர வேண்டும் என்பதே என் நோக்கம். சமீபத்தில் வீரகேசரியின் வார இதழில் வெளிவந்த என் உயர்ந்த மலை சிறுகதை ஒரு மனமுடைந்த போனவருக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய கதை. இப்படி என் கதைகள் இந்த பாணியில் தான் இருக்கும். மொழி நடைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
நீங்கள் ஒரு பாதுகாப்பு இலாகாவில் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்திருக்கிறீர்கள். அந்த தொழில உங்களுடைய தகமைகள், அவற்றை நீங்கள் பெற்றுக்கொண்ட விதங்கள், அந்த அனுபவங்களும் அந்த வாழ்வும் உங்களுடைய இந்த ஓய்வு காலத்தில் உதவி செய்கிறதா நல்ல ஆளுமை உள்ள பெண்ணாக வாழ்றதுக்கு?
என் வேலை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நான் எனது சக ஊழியர்களை மதித்து அனுசரித்து போனதாலும் மனசாட்சியோடு வேலை செய்ததாலும் என் விடாமுயற்சியாலும் நேர்காணலில் தேர்வாகி படிப்படியாக முன்னேறினேன். இறுதியில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இலாகாவில் காயப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்கும் ஒரு பிரிவுக்கு தலைவியாக வேலை செய்தேன். இது ஒரு பொறுப்பான மன திருப்தியான வேலை. எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், காலம் எழும்பி வேலைக்கு போகணும். வேலை விட்ட பிறகு ஒரு நிம்மதியா இருந்தது. அப்பதான் நான் கதை எழுத தொடங்கினேன்.
64 வயதுகளுக்கு பிறகு நீங்கள் முற்றுமாக தீவிரமாக எழுதப் போகிறேன் என்று துணிந்து இறங்கிய பெண். உண்மையில் அதை நான் இந்த இடத்தில் சொல்லி பதிய விருப்பப்படுகிறேன். ஏனென்றால் எங்களுடைய பெண்கள் வயது போயிட்டுது, இனி என்ன செய்யறது என்ற ஒரு சலிப்பை நடுத்தர வயது தொடக்கங்களிலேயே ஆரம்பித்து விடுவதை நான் கண்டிருக்கிறேன். இந்த பிந்திய வயதுகளில் ஆரம்பித்தாலும் அவ்வளவு திறமையாக இந்த எழுத்து பயணத்தை கொண்டு செல்கிறீர்கள்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
மற்றது உங்களுடைய குடும்பம், துணைவர் வைத்திய கலாநிதி கருணாகரன் அவர்கள் மற்றும் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகளின் அழகான ஒரு குடும்ப கோலத்தை நான் உங்களுடைய முகநூலில் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக என்னை கவர்ந்தது உங்களுடைய பேத்தி கிட்டாரிஸ்டாக இருக்கிறா, சாங் ரைட்டராக இருக்கிறா, லிரிக்ஸ் எழுதுகிறா. அவ வெவ்வேறு நேர்காணல்கள் செய்திருக்கிறார்கள் வேறு தளங்களில்.
என்னை பின்பற்றி இருக்கிறார். என்ன போலவே என் பேத்தி அலிஷா தனது 13 வயதில் ஆங்கிலத்தில் சிறுகதை எழுதுவார். சிறு வயது முதல் பியானோவும் கிட்டாவும் படித்துக் கொண்டிருந்தார். பின்பு ஆங்கிலத்தில் பாட்டு எழுதி தானே அந்த பாடல்களை பாடுவார்.
18 வயதுல போய் மெல்பர்ன் யூனிவர்சிட்டியில ஜாஸ் இனோவேஷன் என்ற பட்ட படிப்பை தேறினார். 3 வருஷ படிப்போடு தேறி இப்போது ஆஸ்திரேலியாவில் சிறந்த பாடலாசிரியர் மற்றும் பாடகராக திகழ்கிறார். மற்றது இந்த பேரப்பிள்ளைகள் எல்லாரும் வேலையாகிட்டினா படித்து யூனிவர்சிட்டி டிகிரி எல்லாம் முடிச்சு படிச்சுட்டுனா ஒரு பேத்தி ஒரு ஆள் கல்யாணம் கட்டியும் விட்டா. இனி பூட்ட பிள்ளைகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, நல்ல சந்தோஷம். உங்களோட கதைக்கிற போது உங்களுடைய துணைவர் உங்களுடைய வாழ்வோடு இரண்டு பேரும் ஒன்றரை கலந்த போல ஒரு வாழ்வு என்று நினைத்தபடியால் தான் அவருடைய பெயர் கருணாகரன், உங்களுடைய பெயர் தேவகி என்று இருந்தாலும் பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்று எடுத்த காரணமே அந்த கவிதையின் வரிகள். உங்களுடைய குடும்ப அமைப்பை நீங்கள் எவ்வளவு கெட்டித்தனமாக அதை கொண்டு செல்கிறீர்கள் என்பதை வைத்துத்தான் அந்த பாடலையே நான் எடுத்தேன்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
உங்களுக்கு நகைச்சுவையான நாடகங்கள் எழுதுற பழக்கமும் இருக்குது. அதோட நீங்கள் அந்த மூத்தோர் சங்கத்தில் மிகவும் இயங்குகின்ற ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு நாடகங்களை எழுதி வருகிறீர்கள். குறிப்பாக அந்த நாடகங்களின் தலைப்பை பற்றியும் சொல்லுங்கள்.
நான் வேலை நின்று ஓய்வு பெற்ற பின் சிட்னியில் இருந்த தமிழ் மூத்த பிரசைகள் சங்கத்தில் என் கணவரும் நானும் அங்கத்தவர்களாக இணைந்து கொண்டோம். சங்கத்தில் 700 அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். தமிழர் தான் எல்லாரும். இங்க பல திருநாட்களை ஒன்று சேர்ந்து கொண்டாடுவோம். மங்கையர் தினத்தில் நான் எழுதிய பல நகைச்சுவை நாடகங்கள் முதியோரே நடித்து நான் சரியாக செய்து மேடையேற்றியிருக்கிறேன். இதுபோல எனது ஒவ்வொரு புத்தக வெளியீட்டிலும் இளம் நடிகர்களை கொண்ட நகைச்சுவை நாடகங்களை மேடையேற்றியிருக்கிறேன். என் கடைசி புத்தக வெளியீட்டில் சிட்னியில் செல்லாச்சி என்ற நகைச்சுவை நாடகத்தை மேடையேற்றினேன். மற்றும் காதலா கல்ச்சரா, சுந்தரி பாட்டியின் லூட்டி, மற்றது கங்காரு மட்ரிமோனி என்ற நாடகங்கள் மேடையேற்றியிருக்கிறேன்.
இந்த நாடகங்கள் என்ன கருப்பொருளை கொண்டிருக்கின்றன?
நகைச்சுவை தான் கூட. எங்கட வாழ்க்கையை ஒட்டி தான் அது வருது. அதுல நாங்கள் பகுடியா சொல்றதுல தான் ஒரு நகைச்சுவையாக எழுதி போடுற நாடகத்துல எழுதுறேன். கங்காரு மேட்ரிமோனியில கல்யாணம் பேசுற மாதிரி. இப்பதானே பெண்கள் எல்லாம் எங்களுக்கு இப்படியான ஆம்பளை வேணுமெண்டுவாங்க, ஆண்கள் தங்களுக்கு இப்படியான பெண்கள் வேணுமெண்டு வேணாம். அதைத்தான் ஒரு மையமாக வச்சு கதை எழுதினான். அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது.
உங்களுடைய வாழ்வை நீங்க சொன்னதே போல இதயத்தில் இளமையாக கொண்டாடி கொண்டிருக்கிற வாழ்வு உங்களுடையது. மற்றவர்களையும் சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்தி உங்களையும் சந்தோஷப்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு வாழ்வு.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
இந்த வாழ்வில் உங்களை பெற்றோராக ஒரு பேர பிள்ளைகளையும் வளர்த்த அனுபவத்தோடு இருக்கிறீர்கள். நல்ல ஒரு சேவையை சமூகத்துக்கு மாற்றியிருக்கிறீர்கள். எல்லாத்துக்கும் மேல் நல்ல உன்னிப்பாக அவதானிக்கத்தக்க எழுத்தாளராக இருக்கிறீர்கள். நீங்கள் எங்களுடைய தமிழ் பெண்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பப்படுகிறீர்களா? புலம்பெயர் பெண்கள் என்றாலும் தாயக பெண்கள் என்றாலும்.
நாங்கள் இப்போது 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண்களான நாங்கள் துணிவோடு நாம் விரும்பும் பாதையில் முன்னேறி சாதிக்க வேண்டும். வயது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. எமது ஆண்களின் மனப்பான்மையும் மாறிவிட்டது. பெண்களுக்கு பூரண ஆதரவும் சுதந்திரமும் கொடுக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் பெண்கள் களத்தில் இறங்கி எங்களுக்கு விரும்பியனதை செய்ய வேண்டும்.
மிக உண்மை. ஆண்களின் மனப்பான்மை மாறி இருக்கிறது என்பது மிக உண்மை. இந்த புலம்பெயர் தேசங்களில் பெரும் மாற்றத்தை அவதானிக்கலாம் தாயகத்தோடு ஒப்பிடும் போது. அதற்கேற்ற பெண்களின் மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் காணக்கூடியதாக இருக்கிறது.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
நீங்கள் ஒரு பன்முகப்பட்ட எழுத்தாளராக ஞானம் கௌரவித்திருப்பதை சொல்லியிருக்கிறீர்கள். உண்மையை சர்வதேச அளவில் உங்களுடைய கதைகள் சென்றடைந்திருக்கின்றன. இவற்றை நீங்கள் மொழி மாற்றம் செய்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? ஏதாவது அது பற்றிய திட்டங்கள் இருக்கிறதா?
என்னென்னா என் பேர பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது, அவை வாசிக்க மாட்டேனா.
ஓம்.
ஆனபடியா எந்த கதைகளை வெளியிட்ட போது சில பேர் சொல்லிச்சுன்னா, நீங்கள் இந்த கதைகளை ஆங்கிலத்தில் எழுதினா நல்லா இருக்கும், ஏனென்றா எங்களுடைய வருங்காலத்தி சந்ததியர் இதைத்தான் வாசிக்க வேணும், ஏனென்றா எங்களோட நாட்டை பற்றி என்று எல்லாம் எழுதியிருக்கிறேன். ஆனபடியா அது அவர் வாசித்தா நல்லா இருக்கும் என்று தான் சொன்னார். பின்னத்தான் நானும் அதை ஒவ்வொன்றா இப்போ 3 வெளியிட்டாச்சு.
ஆஹா.
ஒன்று கனடாவில், ஒன்று இங்கே ஆஸ்திரேலியாவில், மற்றது இன்னொரு கதை லண்டன்லையும் வெளியிட்டாச்சு. நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து போட்டேன். நானே தேடினேன், ஆக்களை காண இல்லை. பின்ன அதிலும் பார்க்க நானே என் கருத்துக்களை சொல்றது நல்ல என்று யோசிச்சு எனக்கு தானே முந்தி நான் ஆங்கிலத்திலையும் எழுதுவேன். ஆங்கிலத்தில் எத்தனையோ கதைகள் எழுதியிருக்கிறேன். முன்ன ஆங்கிலத்தில் நடக்கிறது இங்கே ரைட்டர்ஸ் குரூப் உண்டு, அதுக்கு போயிருக்கிறேன்.
ஓ. ஆஹா.
போய் அங்கே பழகுறேன் நான். அந்த படித்ததே தமிழுக்கும் போட்டு செய்யத்தக்கதாக இருந்தது.
நல்ல விஷயம். ஒரு மூல மொழியிலிருந்து இன்னொருவர் உங்களுடைய கதையை மொழிபெயர்க்கிற போது சில வேளை அந்த உணர்ச்சிகள் மாற்றம் பெற்று விடலாம்.
உணர்ச்சிகளும்
ஆனால் இது பெரிய கட்டித்தனம். நீங்களே உங்களுடைய கதைகளை உங்களுக்கு மிக கைவசமாகிய இந்த ரெண்டு மொழிகளுக்கும் நீங்களே மாற்றி மொழிபெயர்ப்பது ஒரு நல்ல விஷயம். மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
அது மட்டும் இல்லை, என்னுடைய லைஃப் ஸ்டோரியை ஆங்கிலத்தில் எழுதி கொண்டு வரேன். அப்பதான் என் பேர பிள்ளைகள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கூட்ட பிள்ளைகள் எல்லாம் வாசிக்கலாம். என்ன
நாங்களும் வாசிக்கலாம், எங்களுடைய பேர பிள்ளைகளும் வாசிக்கலாம்.
மிக சந்தோஷமான விஷயம்.
எப்படி கஷ்டப்பட்ட நாங்கள் என்று எல்லாம் அது எழுதியிருக்கிறேன்.
அதுக்கு பேர் இருக்கிறதா அந்த உங்களுடைய சுய வரலாறுக்கு?
இல்லை இல்லை, அதுக்கு சும்மா சுய பயோகிராஃபி என்று தான் எழுதியிருக்கிறேன்.
ஓ ஓ, நல்லது, நல்ல விஷயம்.
இப்ப கொஞ்ச நாளா எழுதவே இல்லை, அதுல இப்ப போயில்லை. என்னண்டா இந்த புத்தக வெளியீடு இருந்தது.
நல்லது, நல்ல சந்தோஷம். உங்களோட கதை கேட்கல தான் நீங்க புதிய புதிய மிக பிரயோசனமான தகவல் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் எங்களுடைய நேரம் கருதி நாங்கள் எங்களுடைய நான் இந்த நேர்காணல் சம்பந்தப்பட்டு உங்களை தொடர்பு கொண்ட போது நீங்கள் சொன்னது, குணாளினி என்னென்ன கேள்விகள் கேட்பீர்கள் என்பது தந்தால் நான் உங்களுக்கு நேர்த்தியான விடைகளை தர முடியும் என்று சொன்னதை உண்மையில் நல்ல வடிவாக நிறைவேற்றி இருக்கிறீர்கள். மிக திருப்தியான தகவல்களுடன், அடர்த்தியான தகவல்களுடன் இந்த நேர்காணல் அமைந்திருக்கிறது. அதற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் சொல்லிக்கொண்டு, பெண்ணே நீ பேசவா என்ற இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பெண்ணே பேசவா சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. உலகின் பல பாகங்களில் வாழும் தமிழ் பெண்களை பேட்டி கண்டு அவர்களின் சாதனைகளை பலருக்கும் அறியத்தரும் ஒரு அருமையான சேவை, பாராட்டப்பட வேண்டிய சேவை.
மிக மனநிறைவான ஒரு நேர்காணலை இன்று திருமதி தேவகி கருணாகரனோடு நாங்கள் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு மகத்தான ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை பேட்டி கண்ட குணாளினி அவர்களுக்கும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த STC தொலைக்காட்சிக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
பெண்ணே நீ பேசவா.
நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்கியவர்கள்
சுவிஸ்லாந்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியின் விதவிதமான தெரிவுகள். மனம் கவரும் வண்ணத்தில் மங்கையர்கள் கழுத்தையும் கையையும் அலங்கரிக்க நல்ல தரமான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள SMTS jewellery.
பெண்ணே நீ பேசவா.
பூவையாய் மலர்ந்தவள்.
பெண்ணே நீ பேசவா. பூவையே நீ எழுந்து
பெண்ணே நீ பேசவா.
புதுமைகள் பேசிட
அமைந்திட்ட களமிது.
பெண்ணே நீ பேசவா. நெஞ்சத்தில் உள்ளதை
நேர்கொண்ட எண்ணத்தை
அஞ்சாது முன்னின்று
பெண்ணே நீ பேசவா.
அன்னையாய் அகில உலகம் போற்றிடும் தாயவள் பெண்ணே நீ பேசவா.
தந்தையாய் பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.
சுவிஸ்லாந்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியின் விதவிதமான தெரிவுகள். மனம் கவரும் வண்ணத்தில் மங்கையர்கள் கழுத்தையும் கையையும் அலங்கரிக்க நல்ல தரமான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள SMTS jewellery. இல்லத்தரசிகளை அழகுபடுத்தும் தங்க நகைகளை பல விதவிதமான புது தெரிவுகளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய இடம் SMTS jewellery. Swiss நகைச்சீட்டு மூலம் இணைந்து கொண்டு ஆபரணங்களை பெறவும் ஓர் அரிய நல்ல சந்தர்ப்பத்தை வழங்குகின்றார்கள் SMTS jewellers. உலகில் அதிகம் புகழ்பெற்ற சுவிஸ் நாட்டின் ராடோ கடிகாரங்களை கைகளில் கட்டிவிட மாட்டோமா என்று எண்ணுபவர்கள் பலர். உங்களுக்கான ஓர் அரிய சந்தர்ப்பத்தை வழங்குகின்றார்கள் SMTS ஜுவல்லரியினர். மாதாந்தம் நீங்கள் 150 பிராங்குகளை கட்டுவதன் மூலம் 12 மாதத்தில் உங்கள் கைகளில் தருகின்றார்கள் ராடோ கடிகாரங்களை SMTS jewellery. Deepavali வரை 10% முதல் 60% வரை மலிவு விலையில் அனைத்து புடவைகளையும் தங்க நகைகளை 5% மலிவு விலையில் பெற்றுக்கொள்ள உங்களை அழைக்கின்றார்கள் SMTS ஜுவல்லரியினர். தொடர்புகளுக்கு 0765898091 078771522990.